பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. கைலாச மலை அப்படின்றது பார்த்தா சிவபெருமான் வீடாகவே கருதப்படுது. அதாவது சிவபெருமான் இல்லம் அது. கைலாச மலைன்னு சொன்னோம்னாவே சிவபெருமான் இல்லம். பிரபஞ்சமே உருவாகி ஒடுங்குற இடம் கைலாச மலை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கைலாச மலையவே சிவனாக நினச்சி நம் முன்னோர்கள் இங்கே போனோம்னா ஆத்ம சாந்தி மற்றும் அமைதி, ஆத்ம நிலை இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி, சிவபெருமானை நம்பி, கைலாச மலையை நம்பி அங்கே நிறைய பேர் தியானத்துலேயும் ஆத்ம நிலைக்காகவும் ஆத்ம அமைதி நிலைக்காகவும் அங்கே போய் தியானம் பண்ணி இருக்காங்க. சரிங்களா? அந்த கைலாச மலைக்கு போனாவே அவ்வளோ ஒரு திருப்தி, ஆனந்த நிலை, ஆத்ம நிலை, அமைதி இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக ரம்மியமாக இருக்குமா சிவன் மறு உருவம் கைலாச மலை. சரிங்களா? அதாவது ரஜினியே அங்கே போய் தான் ரொம்ப நாள் தியானம் பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. கைலாச மலைன்னா நீங்கள் உடனே வந்து நித்யானந்தா ஆரம்பிச்சிருக்கிற கைலாச மலைக்கு போயிடாதீங்க, சிவனோட கைலாச மலைக்கு போயிட்டு வரணும். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.